வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஏற்கனவே வந்து rahulgandhi வெளிநாட்டில் போய் இந்தியாவை பற்றி தப்பாக பேசுகிறாரு, வெளிநாட்டுக்காரர்களின் உளவாளியாக இருக்கார் அப்படின்லாம் பலவாறு சொல்லி அவருடைய நாக்கை வெட்டுவேன் அதெல்லாம் சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ உள்துறை அமைச்சர் amitsha அவர்கள் ஒரு புதிய குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப பதபதைக்க வைக்கும் குற்றச்சாட்டு என்னென்னா, இளைஞர்களை போதைப் பொருள்களுக்கு தள்ளும் கூட்டத்துக்கு congress உதவியாக இருக்குது அப்படின்ட்டு. போதையில்லா கலாச்சாரம் உருவாக்கணும்னு இந்தியா எல்லாரும் பாட பாடுபட்டு இருக்கும்போது இந்த திடீர் குற்றச்சாட்டு ரொம்ப அபக அபாயகரமான குற்றச்சாட்டு. ஏன்னா வந்து இன்றைக்கி போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து அது அறவே ஒழித்திட வேண்டும், பள்ளி மாணவர்கள்ட்டெல்லாம் அது பரவுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது congress இளைஞர்களை போதை பாதையில் தள்ளுகிறது அப்படிங்கிறது நேரடியாக rahulgandhi மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இது என்னங்க இது புதிய குற்றச்சாட்டு அப்படின்னா, இன்னைக்கு மகிபால்பூர் அப்படிங்கிற இடத்துல டெல்லியில் ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள போதை வஸ்துக்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஐநூற்றி அறுபது கிலோ கொக்கைன், நாற்பது கிலோ வந்து ஹைட்ரோபோனிக் பரிஜுவா அப்படிங்கிற ஒரு போதைப் பொருள் இது வந்து இன்னைக்கு பிடிபட்டிருக்குது அக்டோபர் ஒன்று அன்னைக்கு. இதை மூளையாக செயல்பட்டது துஷார் கோயல் அப்படிங்கிற ஒருத்தர். இவர் யார் அப்படின்னா டிஒய்பிசி இந்திய இளைஞர் டெல்லி காங்கிரஸுடைய தகவல் உரிமை பிரிவின் தலைவர். இவர் தான் கடத்தியிருக்காரு. இங்கே எப்படி சாதிக் பாட்சா அவர்கள் வந்து திமுகவில் இருந்தார், திமுக காரங்க நிறைய பேரோட தொடர்பில் இருக்கார். அப்போ திமுகவுக்கு அந்த போதை பணத்தில் வரக்கூடிய பணம் அது அப்படியே திமுகவுக்கு போயிடுச்சு, திமுக விசாரிக்கணும்னு உங்களுக்கு தெரியும். கடந்த காலத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை, அவர் அரெஸ்ட் பண்ணாங்க, வீடு சீல் வச்சாங்க, அதுக்கப்புறம் இந்த கேஸ் என்னாச்சுன்னே தெரில. போதைப் பொருள் பெரிய விஷயமா வரப்போகுதுன்னு இங்கே இயக்குனர் இயக்குனர் எல்லா வீட்லேயும் ரெய்டு. அதுக்கப்புறம் பெருசாக அது ஒன்றும் மூவ் ஆகலை. அதுக்கு பிறகு அவர் ஜாமீனில் கூட வெளில வர்றார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இந்த விஷயம் எப்படி எதிரொலிக்கும்? அதுவும் amitshaவே இந்த குற்றச்சாட்டை சொல்றாரு அப்படிங்கும்போது, amitsha சொல்றாருன்னா என்ன, இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அப்படிங்கும்போது காங்கிரஸை வேற டைமென்ஷனுக்கு கொண்டு போக முயற்சி பண்றாரு. என்னன்னா, இந்தியாவில் modi க்கு வலிமை குன்றிட்டாரு, பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு போச்சு, பணவீக்கம் ஏற்பட்டு போச்சு, விவசாயிகள் பாதிப்பு, சிறு குறு தொழிலாளர்கள் பாதிப்பு, பெண்களுக்கான பாலியல் பிரச்சனை, ஒரே நாடு ஒரே தேர்தலை தோத்தது, வக்பு வாரிய திருத்த சட்டம் கொண்டு வந்து மறுபடி வாபஸ் வாங்கினது, லேட்டரல் என்ட்ரியை உடனே வாபஸ் வாங்கினது, இப்படி பல்வேறு குளறுபடிகள், லட்டு சர்ச்சை, அந்த சர்ச்சை, ஏகப்பட்ட சர்ச்சை, எதுலேயுமே bjp மாட்டி சின்ன பின்னம் ஆயிட்டு இருக்கும்போது காங்கிரஸை நோக்கி ஒரு புதிய விஷயம். ஏன்னா congress பக்கம் இளைஞர்கள் நிறைய பேர் ஈர்க்கப்படுறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, ஹரியானா வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள், புதிதாக வரக்கூடிய இளைஞர்கள், ஓட்டு போடுற இளைஞர்கள் கவரக்கூடியவர்கள் ராகுலா modi யான்னு பார்த்தா ராகுல். ஏன்னா நாடாளுமன்றத்தில் அவர் பேசின வார்த்தை பல பழசு வைரல், நீங்களே பார்க்கலாம், மொழி தெரியாதவங்க கூட கேட்குறாங்க. இன்னைக்கு வந்து modi ராகுல் நாடாளுமன்ற செயல்பாடுகளை கொஞ்சம் பாருங்களேன். சரி, வெளிநாட்டில் modi க்கு வரவேற்பு, ராகுலுக்கு வரவேற்பு, ராகுல் பேச்சு modi பேச்சு, modi பேச்சா ராகுல் பேச்சு எடுபடுதா அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ rahulgandhi எங்கே போய் பேசினாலும் அது பெரிய விவாத பொருளாக இருக்கு.
அப்படி வந்து வாத பொருளாகும் போது அதை திசை திருப்பணும். இளைஞர்கள் மத்தியில் காங்கிரஸ்னாவே ஒரு போதை கலாச்சாரம். ஏற்கனவே நேருக்கு ஒன்றும் தெரியாது, அப்புறம் இந்திரா காந்தி அம்மா அவசர நிலை இப்போ பிரகடனப்படுத்தி இந்தியாவை ஒழிச்சிட்டாங்க. நேரு அவர்கள் வந்து வெளிநாட்டு கொள்கையை தப்பாக பண்ணிட்டாரு, காஷ்மீரை வந்து நேரு தப்பாக கையாண்டுட்டாரு, ராஜீவ்காந்தி ஒன்றுமே பண்ணல, இப்படின்னு தொடர்ச்சியாக மன்மோகன் சிங் ஒன்றுமே பண்ணல, இப்படி தொடர்ச்சியாக bjp congress மீது நிறைய குற்றம் சாட்டும். கடைசி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குடும்பம் ஆளக்கூடாதும்பாங்க. நீங்கள் தான் மன்மோகன் சிங்கே மோசங்கிறீங்க, அப்புறம் ஒரு குடும்பம்னு அவர் மட்டும் தனியாக வந்தார், அவர் குடும்பத்திலேருந்து வந்தவர் தானே அப்படின்னா அதுக்கு பதில் இல்லை. வெளிநாட்டுக்காரங்கன்னு என்னென்னமோ சொன்னாங்க. அப்புறம் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை வேலை விலைக்கு வாங்கி பெரிய ஊழல் பண்ணிட்டாங்கலாம் சொன்னாங்க. எதுவும் மக்கள்கிட்ட எடுபடலை. இப்போ திடீர்னு இந்த மாதிரியான குற்றச்சாட்டு ஏன் வருது? எல்லாருக்கும் தெரியும், இந்தியா முழுக்க இன்னைக்கு போதைப் பொருள் அப்படிங்கிறது ஒரு பெரிய அச்சுறுத்தல். இப்போ ரொம்ப ஆதாரமாக யோசனை பார்த்தாங்கன்னா, இப்போ ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு ஐந்து மாதம், ஜூன் மாதம் இந்த வருஷத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் வரைக்கும் இருபத்தி ஐயாயிரம் கிலோ போதை வஸ்து வந்து யூபியில் கைப்பற்றிருக்காங்க. இருபத்தைந்தாயிரம் கிலோ, ஐநூற்றி அறுபது கிலோ கொக்கைனும் நானூறு நானூறு கிலோ ஜட்ரோ போனிக் ஹைட்ரோபோனிக் ஆசிட், இது ரெண்டும் சேர்த்தே ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபது கோடினா இருபத்தி ஐயாயிரம் கிலோன்னா லட்சம் கோடி யூபியில் கைப்பற்றிருக்காங்க. நீங்கள் ஒன்றா கேட்கலாம், எல்லாரும் எல்லாரும் குஜராத் குஜராத்துங்கிறாங்களே, நீங்கள் யூபிங்கிறீங்களேன்னு. குஜராத் இதை விட அதிகம், இதை விட அதிகம் மும்பை. மும்பை இதை இந்தியாவில் வந்து போதைப் பொருளோட ஹப் அப்படின்னா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி, மும்பை. உங்களுக்கு தெரியும் டெல்லியில் யார் ஆண்டா, யார் ஹெட் குவார்ட்டர்ஸ்ன்னு தெரியும், யார் உள்துறையை கையில் வச்சிருக்கா. குஜராத்தில் யார் ஆள்றான்னு சொல்லவே வேணாம். மும்பையை யார் ஆள்றா, யூபியில் யார் ஆள்றா. இப்போ இந்த நாலு மாநிலங்கள் தான் போதைப் பொருளுடைய அப்படியே போகும். இதில் நம்ம ஆளுநர் சொல்கிறார், ஐயோ காந்தி மண்டபத்துக்கு போனேன், ஒரு மது பாட்டில் பார்த்துட்டேன், என்னால் தாக்கா கட்டுப்படுத்த முடியலையே அப்படிங்கிறாரு. எந்த விதத்தில் நியாயம்? மொத்தமாக இந்தியா முழுக்க போதைப் பொருளை கடத்தி கொண்டு இருப்பவர்கள், போதைப் பொருள் வெளியில் வருது இல்லை, இதில் உள்ளவி பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த போதைப் பொருள் அப்படிங்கிறது எப்படி வருதுன்னா வெளிநாட்டிலேருந்து வருது ஒன்று, இங்கிருந்து சிலது போகுதான். இதனுடைய ஹப்பு எங்கன்னு பார்த்தா துறைமுகம், துறைமுகத்தில் துறைமுகம் விமான நிலையம். நீங்கள் பார்க்கலாம், விமான நிலையம் துறைமுகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம யூபியில் வந்து இருபத்தஞ்சாயிரம் கிலோ பிடிச்சாங்க. இந்த யூபியில் இருபத்தஞ்சாயிரம் கிலோ பிடிச்சாங்கல்ல, அதையும் தாண்டி அந்த அந்த இருபத்தஞ்சாயிரம் கிலோ பிடிச்சதுல யார் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்து அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்கல்ல, அந்த அரெஸ்ட் பண்ணவங்க மேலே எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இப்போ கூட இந்த சம்பவம் டெல்லியில் பிடிச்சிருக்காங்கல்ல, அந்த மகிபால்பூர், அவர் பேர் துஷார் கோயல். அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே congress கட்சி விட்டு எடுத்துட்டாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, காங்கிரஸ்காரங்களோட ஃபோட்டோ எடுத்திருக்காரு, bjp எடுத்திருப்பாரு. இந்த மாதிரி போதைப் பொருள் விற்கிறவங்க congress, bjp, ஆம் ஆத்மிலாம் கலக்கையில் எல்லாத்துக்கூடையும் ஃபோட்டோ எடுப்பாங்க.
பெரிய மனுஷங்களோட போய், ஆனால் இன்னைக்கு வந்து பெரிய மனிதர்களோட ஃபோட்டோ எடுக்கிறதுங்கிறது அது வந்து என்னென்னா இதை காட்டி வந்து பெரிய அளவுக்கு தன்னை செல்வாக்கு இருக்க மாதிரி காட்டிக்கிறது எல்லாருமே நடத்துவாங்க. இதில் போதைப் பொருள் கடத்துறாங்க அப்படிங்கிறது அவருக்கு, ஏன்னா நிறைய பேர் ஃபோட்டோ எடுக்கும்போது எப்படி தெரியும்? இப்போ rahulgandhi இருக்கார் மேடையில், எல்லாரும் வந்து ஃபோட்டோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா rahulgandhi கூட இருக்காரு, இவருக்கும் அவருக்கும் தொடர்பு அப்படின்னா அது வந்து யார்ட்டு யாருனாலும் எடுத்துக்கவே முடியாது. இப்போ இதில் நடந்திருக்கக்கூடிய என்ன, இந்த ஒருவர் போதைப் பொருளை சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு அவரை கட்சி விட்டு தூக்குனவர், அவரை வச்சுக்கிட்டு இப்போ congress ஐ டேமேஜ் பண்ணுறது. நம்ம ஏற்கனவே இந்தியா முழுக்க சொல்லிட்டோம். இப்போ க திமுகவை டேமேஜ் பண்ணாங்களா, சாதிக் பாட்சா வச்சாது, இது எடுபடுமான்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில மெட்டீரியல் வேற என்ன, நீங்களே யோசனை பாருங்க. தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ போதை மருந்து அப்படிங்கிறத குஜராத்லேயோ மும்பையிலையோ பிடிபடுறாங்க. பிடிபடுறது ரெண்டு சதவீதமா ஆய்வு சொல்லுது, பிடிபடுறது ரெண்டே ரெண்டு சதவீதம். அப்போ எத்தனாயிரம் கோடி வெளியில போகுது. இவங்க கணக்கு காட்டுறதுக்காக சார் பிடிக்கிறாங்க, இதில் பல ஆயிரம் கோடி வெளியில போகுது. இன்னைக்கு துறைமுகத்தில் ஒரு கண்டெய்னர் வந்து போதைப் பொருள் இறங்குதுன்னா துறைமுகத்தை யார் நிர்வகிக்கிறா? உடனே நீங்கள் சத்தம் இல்லாமல் சொல்லுவீங்க, ஆமாம் சார் அதானி தான், அதானி தான் எல்லா பெரிய பெரிய துறைமுகங்கள்லாம் அவர் கண்ட்ரோலில். இப்போ அதானி குழுமம் நடத்த அந்த அந்த துறைமுகத்தில் ஒரு ஒரு விஷயம் வருதுன்னா இது அதானி குரூப்புக்கு தெரியாமல் தொடர்ந்து நடத்த முடியுமாங்கிற ஒரு கேள்வி எழுமா எழாதா? சாதாரணமாக சொல்லுங்கள். சரி, நீங்கள் அதானி குரூப்புக்கு தெரியாதுங்க அப்படின்னா அதுக்கு நான் அவங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா இந்தியாவுக்குள்ள ஒரு பொருள் வருதுன்னா அது எப்படி அதானி துறைமுகம் அவ்வளோ வந்து கேர்லெஸ்ஸாக இருக்காங்களா அப்படிங்கிற கேள்விக்குறி இல்லை. இப்போ என்ன சொல்லணும், இந்த டெல்லியில் அது பிடிச்சிருக்காங்க, யார் மேலே இவங்க குறை சொல்லணும்? டெல்லியில் யார் கவர்மெண்ட்டு? உள்துறை வந்து amitsha, அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு ஆம் ஆத்மி. ரெண்டையும் குறை சொல்லாமல் ஏன் congress ஐ நீங்கள் குறை சொல்கிறீங்க? அப்போ நல்லாவே தெரியுது ஆம் ஆத்மிக்கும் உங்களுக்கும் ஒரு டையப் ஓடிட்டு இருக்குது. நீங்கள் அடிக்கிறது போல் அடிப்பீங்க. ஆம் ஆத்மி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை வேணும்னே வெளியில் விடுவீங்க. ஏன்னா ஹரியானால அவர் வந்து congress க்கு போகிற ஓட்டை பிரிக்கணும். எப்படி நிதிஷ்குமார் உங்களுக்கு உள்ளடி வேலை பார்த்தாரோ அதே மாதிரி ஆம் ஆத்மி வேலை பார்க்குறாரு, அதனால ஆம் ஆத்மியை விட்டுருக்கீங்க அப்படின்னு ஏன் மக்கள் நினைக்கக்கூடாது? நல்லா யோசனை பாருங்க. முதல்ல இருந்து ஆம் ஆத்மி இப்போ இருக்க ஆம் ஆத்மிக்கும் ஆம் ஆத்மிக்கும் ஒரு இறக்கம் தெரியுமா இல்லையா? நாடாளுமன்ற தேர்தலே இறக்கம் தான், இப்பயும் ஒரு இறக்கம் தெரிஞ்சிட்டே இருக்குது பார்த்தீங்களா? ராகுல் காந்தியோட செல்வாக்கு தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்கு, இவங்களோட செல்வாக்கு தொடர்ந்து குறைஞ்சிட்டு இருக்கு. நிறைய பேர் கூட நம்மளை கேட்குறாங்க, என்னங்க ராகுல் காந்திக்கு நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா இந்தியாவில் நீங்கள் modi எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவர் யார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. இன்னைக்கு சமரசம் இல்லாமல் modi எதிர்க்கக்கூடிய தலைவர் யார்? rahulgandhi தவிர வேற யாராவது சொல்ல முடியுமா? ஏன்னா bjp யோட எந்த காலத்திலையும் கூட்டணி போகாத ஒரே கட்சினா நமக்கு தெரிஞ்சு congress தான். அதுதான் கூட்டணிக்கு போக முடியாது. மற்ற எல்லா கட்சியும் ஏதோ ஒரு காலத்தில் கூட்டணி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு மக்களின் அபிமானம் உள்ள தலைவராக, இன்னொன்று வயசு கம்மி, பிற்காலத்தில் ஒரு நம்பிக்கை இருக்குது, சரி பரவாயில்லப்பா ஏதோ பண்ணுவார்ப்பா. இப்போ congress க்கு ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய தலைவர் ராகுலும் பிரியங்காவும் தானே. அப்போ ரெண்டு பேரையும் குறி வைக்கிறது எது? போதைப் பொருள். இப்போ என்னன்னா இதோட விட மாட்டாங்க, இது அப்படியே கொஞ்சம் யாரும் பேசலைன்னா இவருக்கும் ராகுலுக்குமே சப்போர்ட் இருக்குது. ராகுலே வெளிநாட்டில் போய் பிடிக்கிறாரு. கடந்த காலத்தில் சொன்னது தானே, ராகுல் வந்து வெளிநாட்டில் போய் இது பண்றாரு, நிறைய சொன்னவங்க தானே இவங்க. அதான் மறுபடியும் சொல்ற மாதிரி நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். நட்சத்திர விடுதியில இன்னொன்று இந்த போதைப் பொருளை கோவா, கோவாவும் போதைப் பொருள், கோவாவில் யார் ஆட்சி நடக்குது?
கோவாவில் நட்சத்திர விடுதிகளில் இங்கே இருக்கக்கூடிய மும்பையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களை தங்க வச்சிங்களே, அப்போ போதை வஸ்துக்கள் நிறையா கைப்பற்றப்பட்டது அப்படின்னு ஒரு தகவல் வச்சு உண்மையா இல்லையா? நீங்கள் நட்சத்திர விடுதியில் போய் நீங்கள் தங்க வைக்கிறீங்கல்ல, அங்கே என்ன இப்போ என்ன பிரச்சனை, என்ன நடக்குது, அதெல்லாம் சொன்னால் அசிங்கமாக இருக்கும்னு சொல்லி நம்ம சொல்கிறது இல்லை. அதை பற்றி இன்னும் குறிப்பாக சொன்னால் இன்னைக்கு கோவா கோவா மும்பை, டெல்லி, யூபி, டெல்லி இந்த ஐந்து நகரங்கள் ஹப்பு. இந்த ஐந்துமே bjp ஆளக்கூடிய மாநிலங்கள். ஒரே ஒன்று டெல்லியை மட்டும் ஆம் ஆத்மியை தவிர உண்டா இல்லையா? அப்போ நீங்கள் எப்படி போதைப் பொருளை கண்ட்ரோல் பண்ணீங்க? இதில் congress உடைய தப்பு எங்கே வந்தது? தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி ஒரு விஷயம்தான், ஏகப்பட்ட பிரச்சனை இன்னைக்கு modi க்கு இருக்குது. அதையெல்லாம் மறைப்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே தேர்தல் வர முடியாதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஒரே நாடு ஒரே தேர்தல் போட்டால் bjp யோட நிறையா மாநிலங்கள் அஃபெக்ட் ஆகும். ஒத்துக்குவாரா modi? மறுபடியும் எலெக்ஷன் வச்சா ஜெயிக்க முடியுமா? அப்போ எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல்? சும்மா சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். மக்கள் அதை பற்றியே பேசிட்டு இருக்கட்டும், மற்ற விஷயங்களை மறக்கட்டும். ஆந்திராவுக்கு ஃபண்டு கொடுக்கறத பற்றி மறந்துடணும். நிதிஷ்குமார் ஆந்திரா ஆந்திராவுக்கு ஃபண்டு கொடுக்கறத மறைக்கணுங்கிறதுக்காக லட்டு மேட்ரு, திடீர்னு சனாதனம் சர்ச்சை, சனாதனம் சனாதனம் ஆரம்பிக்க வேண்டியது. இப்போ மும்பையில் வந்து ஜெ ஜெயிக்கணும். மும்பையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? கண்டென்ட்டே இல்லை. அப்போ இந்த போதைப் பொருள் பாருங்க, congress உக்கும் போதைப் பொருளுக்கும் சப்போர்ட்டு. இப்படியான விஷயங்கள் மக்களிடம் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். உங்கள் ரீல் அந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு, மக்கள் உங்களை புரிந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க, amitshaவோட இன்றைய பேச்சு ரொம்ப ஆபத்தான பேச்சு. congress போதைக்கு போதைக்கு இளைஞர்களை தவ த த என்னது உள்ள நுழைக்குது அப்படிங்கிறாரு. இதை congress என்னைக்காவது சொல்லியிருக்காங்களா? ஒரு விஷயத்தை பேசும்போது பார்த்து பேசணும்ல. ஒரு கட்சியை எப்படி போதைப் பொருளுக்கு சப்போர்ட்டாக இருக்க முடியும்? அப்போ ஒரு கட்சியை நீங்கள் பேன் பண்ணுறீங்க. நூறு ஆண்டுகளுக்கு மேலே பழமையான ஒரு கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு ஊழல்னு சொல்லுங்கள், வேறு ஏதாவது சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப நேர்மையற்ற பேச்சாக தான் பார்க்குறோம். ஒருத்தர் தப்பு பண்ணாருங்கிறதுக்காக அது கட்சியிலே இல்லாத ஒருத்தரை வச்சுக்கிட்டு இது ஒரு பெரிய பிரச்சனையாகும் போது amitshaவுடைய உள்நோக்கம் புரியுது. மக்கள் தகுந்த பா பாடத்தை பிடிப்பார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.